வணக்கம் வீவர்ஸ். நம்ம சிறுகதை தொகுப்புல எழுத்தாளர் உமா அபர்ணா எழுதிய இரண்டாவது கதையை பத்தி பார்ப்போம். இதுக்கு தலைப்பு என்னன்னா, இருக்கு ஆனா இல்ல. ஏப்ரல் இருபத்தி நாலு. லாரி வேகமாக குடியாத்தம் தாண்டி சென்று கொண்டிருந்தது. டிரைவர் தூங்கிவிடக் கூடாதென்று அவரோடு பேச்சு கொடுத்து கொண்டே வந்தேன். டிரைவர் டீ குடிக்க இறங்கினார். தனியார் பள்ளியின் ஆசிரியையான எனக்கு இன்னைக்கு காலையிலிருந்தே நிறைய வேலை. தேர்வு பேப்பர்களை எல்லாம் திருத்தி ப்ராக்ரஸ் கார்டுகள் போட்டு முடித்த பின் ஒரு வழியாக வீட்டிற்கு வந்தேன். போன வாரம் ஆரம்பித்த பேக்கிங் நேற்று தான் முடிவடைந்தது. குடியாத்தத்திலிருந்து ஆத்தூர் போக வேண்டும். சாமான்களை லாரியில் ஏற்றிவிட்டு ட்ரெயினில் போகலாம் என இருந்தேன். ஆனால் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாததால் லாரியிலேயே போகலாம் என முடிவெடுத்தேன். மதியம் இரண்டு மணிக்கு வரவேண்டிய லாரி ஒரு மணி நேரம் தாமதித்து மூன்று மணிக்கு வந்தது. நான் மறுநாள் அம்பாசமுத்திரத்தில் கோடைக்கால வகுப்புகள் எடுக்க இருந்ததால் பயணத்தை ஒத்தி போடவும் முடியவில்லை. டிரைவர் என் தோழியின் அப்பாவிற்கு நன்கு தெரிந்தவர் என்றதால் நானும் இரவு பயணத்தை பற்றி கவலைப்படவில்லை. டிரைவருக்கு ஒரு நாற்பது வயது இருக்கும். உயரமாக இருந்தார். பெரிய மீசை, தாடி, படிய வாரிய தலை, எதையோ யோ யோசித்து கொண்டே இருப்பது போன்ற முகம். மிகவும் மரியாதையானவராக இருந்தார். அவருடன் சுமார் இருபத்தி ஐந்து வயதுடைய கிளீனர் மோகனும் வந்திருந்தார். சாமான்களை ஏற்றி முடிக்கும் போது சுமார் நான்கு மணி ஆயிருக்கும். வீட்டிலிருந்து கிளம்பியதுமே கிளீனர், நான் மதிய சாப்பாடு சாப்பிடவில்லை, அதனால் கடை தெருவில் ஏதாவது சாப்பிட்டு விட்டு வருகிறேன் என்றார். டிரைவரும் இறங்கிவிட்டார். நான் தெருவை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். கடை தெரு கும்பலாக இருந்தது. பட்டாணி கடை, வெற்றிலை பாக்கு கடை ஆகியவை இருந்தன. எல்லாவற்றிலும் கும்பல். எதிரே வாழைப்பழக்காரருடைய வண்டியில் கற்பூரவல்லியும் பூவன் பழமும் அணிவகுத்திருந்தது. சைக்கிள்கள், கார்கள், ஆட்டோ ரிக்ஷாக்கள், லாரிகள், பள்ளி வேன்கள், நடந்து செல்பவர்கள் என சுறுசுறுப்புடன் இருந்தது சாலை. ஒரு ஐந்து வயது சிறுமி பலூனுக்காக ரோட்டில் புரண்டு அழுது கொண்டிருந்தாள். அவள் அம்மா முதுகில் ஒரு அடி வைத்தாள். பலூன்காரன் அருகில் வந்து பலூன் பலூன் என்றான். குழந்தை மறுபடி வீல் என அழத் தொடங்கியது. அம்மா பலூன்காரனை திட்டிவிட்டு வேறு வழியின்றி குழந்தைக்கு பலூன் வாங்கி தந்தார். டிரைவரும் கிளீனரும் வந்துவிட்டனர். கிளீனர் பின்பக்கம் ஏறிக்கொண்டார். டிரைவர் ஹைவே வந்ததும் வேகமாக ஓட்டினார். கொஞ்ச நேரத்தில் சூரியன் தன் பொறுப்பை சந்திரனிடம் தந்துவிட்டு முழுவதுமாக விடை பெற்றது. லாரி வேகமாக சென்று கொண்டு இருக்கும்போது பெரிதாக காற்று வீசியது. டிரைவர் என்னிடம், உங்களுக்கு பேய் பிசாசு இவற்றில் நம்பிக்கை இருக்கா மேடம் என்று கேட்டார். என்னப்பா, எந்த காலத்தில் இருக்க? அறிவியல் வளர்ந்து இருக்கிற இக்காலத்துல அப்படி ஒன்றும் கிடையாது என்றேன். இல்லை மேடம், ராத்திரி வண்டி ஓட்டுகின்ற எல்லாரும் அதை பார்த்து இருக்காங்க என்றான். இருந்தாலும் நீங்க பேயை எப்ப பார்த்தீங்க என்று கேட்டேன். அவர், போன வாரம் நான் இந்த வழியா வந்து கொண்டிருந்தேன். அப்போ ஒரு பதினோரு மணி இருக்கும். முப்பது வயது பெண்ணும் அவளுடைய பத்து வயது மகளும் அதோ தெரியுதே அந்த மரத்தடியில் நின்று லிப்ட் கேட்டு கையாட்டினாங்க. பாவம் என்று நானும் ஏற்றிக்கொண்டேன். அரைகுறை வெளிச்சத்திலே பார்த்தேன். களையாக இருந்தாள். மூக்குத்தி அணிந்திருந்தாள். எங்கே போகணும் என்றேன். ஒரு கிலோமீட்டர்ல எங்க வீடு இருக்கு என்றாள். பாலம் தாண்டி போகணும் என்றாள். ஏமா, இந்த இருட்டுல தனியா குழந்தையோட போற, காலம் கெட்டு இருக்கு என்றேன். ஒரு அரை மணி நேரம் போயிருக்கும். வண்டி ஓட்டுவதில் கவனமாயிருந்த நான் திரும்பி பார்த்தேன். திடீரென அந்த பெண்ணும் சிறுமியும் காணவில்லை. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஓட்டி கொண்டிருக்கும் வண்டியிலிருந்து எப்படி இறங்க முடியும்? உடனே கை காலெல்லாம் உதறல். ஒரு சிகரெட்டை பற்ற வைத்தேன். என் நண்பனுக்கு போன் போட்டேன். அவன்தான் இந்த வழியில் ரெகுலராக வருபவன். என்னடா இந்த நேரத்தில் என்றான். விஷயத்தை சொன்னேன். பதறிவிட்டான். அது பேய்டா, கொஞ்ச வருடம் முன்னாடி அந்த இடத்தில் கார் விபத்துல இறந்துட்டாங்க. லாரி மோதி இறந்திருக்காங்க. அந்த டிரைவர் குடித்திருந்தானாம். தினமும் வரும் லாரியிலெல்லாம் ஏறி அந்த டிரைவரை கண்டுபிடித்து பழிவாங்க காத்திருக்காம். நீ உடனே கிளம்பு என்றாள். வேக வேகமாய் வண்டியை ஒரே மிதி மிதித்து சேலம் வந்துதான் வண்டியை நிறுத்தினேன் என சொன்னார் டிரைவர். நான் சிரித்தேன். ஏன் பேய்கள் எல்லாம் பெண்ணா இருக்கு, அது எங்க மூக்குத்தி வாங்கி இருக்கும் என்றேன். சத்தியமா மேடம், நான் கண்ணால் பார்த்தேன். சிறிது தூரம் போயிருப்போம். ஒரு பெண்ணும் சிறுமியும் கை காட்டினர். டிரைவர், இதுதான் நான் கடந்த வாரம் பார்த்த பெண் என்றான். அடர்த்தியான இருட்டில் இதை பார்த்தவுடன் பேய் குறித்த நம்பிக்கை இல்லை என்றாலும் எங்கோ அலறும் ஆந்தை ஊளையிடும் நாயின் சத்தம் இவை லேசாக பீதியை கிளப்பியது. நான் பயத்தில் உலகில் உள்ள எல்லா கடவுளையும் வேண்டிக் கொண்டேன். ஆத்தூர் வந்தது. வீட்டை அடைந்தோம். சாமான்களை இறக்கி வைத்துவிட்டு விடை பெற்றனர். கொஞ்சம் அதிகமாகவே பணம் கொடுத்து நன்றி சொன்னேன். எட்டு மணி ஆனதும் என் ஃப்ரெண்டுக்கு போன் செய்தேன். அவள், சாரி உமா, அந்த டிரைவர் நேற்று இரண்டு மணிக்கு விபத்தில் இறந்து விட்டாராம். அப்பா அம்மாவிடம் சொல்லி உனக்கு போன் பண்ண சொல்லி இருக்கார். அந்த நேரத்தில் அம்மா பாத்ரூமில் விழுந்து மயங்கியதால பக்கத்து வீட்டுக்காரங்க டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க. நான் மாமா வீட்டிலேருந்து காலையில் வந்த பின்புதான் நடந்ததே தெரியும். வெரி சாரி என்றாள். ஏய், உனக்கு எப்பவும் விளையாட்டா? டிரைவர் வந்தார், ரொம்ப நல்ல டிரைவர், அம்மாவை பார்த்துக்கோ, அப்பா கிட்ட நன்றி சொல்லு என போனை வைக்க போக, நீ நல்லா இருக்கியா, வாட்ஸ்அப் பாரு என்றாள். மாலை செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தியை போட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாள். அது ஏப்ரல் இருபத்தி நாலு குடியாத்தம் அருகே மதியம் இரண்டு மணி அளவில் நடந்த ஒரு சாலை விபத்தில் லாரி டிரைவர் கந்தசாமி, கிளீனர் மோகன் ஆகியோர் இருவரும் பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் என்ற செய்தியை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டேன். உங்களுக்கு புரிந்ததா? இருக்கு, ஆனா இல்ல. இதுதான். அடுத்த கதையில சந்திப்போமா நேயர்களே? மூன்றாவது பகுதியில சந்திப்போம். வணக்கம், நன்றி.